Comment OA RC driver posting எல்லாமே இன்டர்வியூ ப்ளஸ் வந்து எல்லாமே அட்டன் பண்ணிட்டு வந்தீங்க. நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. அதற்கான ஃபைனல் லிஸ்ட்டு எப்போ வரும்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னும் அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரலைங்க. இப்போ வந்து என்ன வந்துக்குன்னா, இன்டர்வியூக்கு மறுபடியும் 1 or 2 candidate interview வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அவங்க அலாட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை கிளிக் பண்ணி போனோம்னா டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அது எல்லா கேண்டிடேட்டுக்கும் வரலைங்க. ஒரு சில குறிப்பிட்ட கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் வந்திருக்கு. அதை கிளிக் பண்ணி அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த அப்டேட் வரும், ஓகேங்களா? அது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் வர சான்ஸ் இல்லைங்க. அவங்க இன்டர்வியூ இப்போ அப்கமிங்கில் தான் இன்டர்வியூ அலாட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. முடிச்சுட்டு வந்தோடனே ஃபைனல் அலாட்மெண்ட் எல்லாமே வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தீங்க. அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு இதில் அவங்களோட அப்ளிகேஷன் நம்பரெல்லாம் போட்டு செக் அவுட் பண்ணி பார்த்தோம்னா நீங்கள் நாட் எலிஜிபிள்னு சொல்லி வருதுன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. இது எல்லாமே இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தோன்னே தெரியும் உங்களுக்கு. டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து டேரெக்டாக இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிட்டும் வந்துட்டாங்க. ஆனால் இதில் வந்து அப்ளிகேஷன் போட்டு முடிச்சோன்னே அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ டேட் எல்லாமே PDF ஃபார்மேட்டில் வருது. நாங்கள் மறுபடியும் இன்டர்வியூ அட்டன் பண்ணணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. கம்பல்சரி உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் போய் அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அன்றைக்கி போகும்போது உங்களுக்கு பேசிக் சர்டிஃபிகேட் மட்டும் பார்த்துட்டு கூட விட்டு இருந்திருக்கலாம். இந்த அன்றைக்கி உங்களுக்கு இன்டர்வியூ கூட வைக்க சான்ஸ் இருக்குது. போன டைம் போகும்போது ரைட் பண்ணுற மாதிரி தான் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. இந்த டைம் கூட உங்களுக்கு இன்டர்வியூ ஃபார்மேட்டில் நடக்கலாம். அதனால் கம்பல்சரி போய் அட்டன் பண்ணுங்கள். எல்லாம் முடிஞ்சுட்டு வந்தோடனே தான் நெக்ஸ்ட் அப்டேட் அவங்க சைட்லேருந்து அப்டேட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இது வேறு போஸ்டிங்க, ஊராட்சி செயலாளர் வேறு போஸ்டிங், ரெண்டையும் போட்டு நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. இது இதுன்னு சொல்லி போட்டு குழப்பிக்கிறீங்க. நிறைய கமெண்ட் அது மாதிரி தான் வருதுங்க. இது வேறு போஸ்டிங். இது ஆல்ரெடி அப்ளிகேஷன் முடிஞ்சு இன்டர்வியூ நிறைய பக்கம் ஓவராலாக போஸ்ட் வழியாக இன்டர்வியூ லெட்டர் கொடுத்து இன்டர்வியூ நிறைய பேர் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இது வந்து ஊராட்சி செயலர் போஸ்டிங் இப்போ தான் முடிஞ்சிருக்குதுங்க. 10 டேஸ் தான், 10 டேஸ்க்கு முன்னால் தான் முடிஞ்சுதுங்க. இதுக்கான கால் லெட்டரெல்லாம் வரதுக்கு இன்னும் டிலே ஆகும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ தான் முடிஞ்சிருக்குது. அவங்க நீங்கள் அப்ளை பண்ணதால வெரிஃபிகேஷன் பண்ணி தான் நெக்ஸ்ட் அப்டேட் வரும், ஓகேங்களா? ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இது வேறு அது வேறு போஸ்டிங், ஓகேங்களா? இந்த போஸ்டிங்க்கு வந்து இப்போ வந்து ஆல்ரெடி கால் லெட்டருக்கான லிங்க் எல்லாமே கொடுத்துட்டாங்க. 1 or 2 district வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி முடிச்சிட்டாங்க மறுபடியுமேங்க. 1 or 2 district இப்போ தான் அப்கமிங்கில் போகுது. எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அவங்க வெப்சைட்லேயே செலெக்ஷன் ஃபைனல் லிஸ்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி போஸ்ட் வழியாக அப்டேட் பண்ணுறாங்களான்னு தெரியலிங்க. எல்லாமே நம்மளுக்கு அப்டேட் பண்ணாங்கன்னா தான் தெரியும். ஏன்னா அன்றைக்கெல்லாம் டேரெக்டாக போஸ்ட் வழியாக கொடுத்தாங்க. இப்போ திடீர்னு வந்து போஸ்ட் வழியாக முடிச்சு இன்டர்வியூ நடந்துட்டு இருந்ததுங்க. திடீர்னு வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறாங்க. அதனால் எதுவுமே ஃபைனல் அலாட்மெண்ட் வந்தால் தான் தெரியும், ஓகேங்களா? நான் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணால் மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் இந்த வீடியோ போஸ்ட் பண்ண நிறைய பேர் எப்போ OA driver RC க்கெல்லாம் செலெக்ஷன் எப்போ ஃபைனல் லிஸ்ட் வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இன்னும் எந்த ஒரு அப்டேட்டும் வரலைங்க. வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேங்களா? மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா?